ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், முப்பட்ட வாழைக்குள்ள வந்து நாலு அஞ்சு நாள் ஆகிப்போச்சு. உள்ளே சுற்றி பார்த்து அப்படியே வரப்புலேயே போயிட்டு வரப்புலேயே வந்துடுறது. மழை பெஞ்சு தண்ணியாக கிடந்துச்சு, பூராமே தார் போட்டுருச்சு பாருங்க. மொட்டு மரமும் கட்டியாச்சு. மரம் எவ்வளோ ஹைட்டாக இருக்குன்னு பாருங்க. எப்படியும் பதினாலு பதினஞ்சு அடி இருக்கும் போல் மரமே. நான் நின்று பார்த்தாலே அண்ணாந்து பார்க்குற மாதிரி இருக்குது. இதில் என்ன நடந்து போச்சுன்னா, கொஞ்சம் லேசாக கண்டு கண்டு வந்து கொஞ்சம் நெருக்கி போட்டு விட்டேன். வருஷப்படி போட்டுக்கிட்டு இருந்ததில் கொஞ்சம் அரடி மாறி போச்சு. சரி போட்டதை பிரிக்க வேணாம்னு அப்படியே விட்டாச்சு, வரட்டும் அப்படின்ட்டு. ஒன்று ரெண்டு பூ விட்டுருக்கு, பூ அடிக்காமல். இப்போ ஈரம் கொஞ்சம் லேசாக உணர்ந்துருக்கு. ஹைட்டு தான் ஓவர் ஹைட்டு, எவ்வளோ ஹைட்டாக இருக்குன்னு பாருங்க. இது உரமே வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கனால ஒரு உரம் சேர்த்து வச்சுருக்கு. நாலு உரம் கணக்கு வச்சாச்சு. அது ஓ குப்பை வேறு அடிச்சிருக்கு. இந்த இதுதான் பாருங்கள், பதினெட்டு அடி இருக்கும் போல். ஹைட்டு ஓவர், கொஞ்சம் பக்கமாக போட்டனால ஹைட்டு கொஞ்சம் கூடிருச்சு. இந்த இது வந்து ரஸ்தாளி, இங்கே பாருங்கள். இது வந்து கொஞ்சம் தூரமாக போட்டனால கம்மியாக இருக்குது பாருங்க. பூரா பாருங்க, இது ரஸ்தாளி வாழை. பூரா சுத்தம் பண்ணி சோகையை பூரா அறுத்து வச்சு கிடக்கு.
இந்த பூசணிக்காய் இருக்குது, பிடுங்கணும். ஒரு பூசணிக்காய் இருக்குது, இதுக்குள்ளே ரெண்டு பூசணிக்காய் இருக்குது.